அதிபதி குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறில் இருக்கும்போது நான்காம் ஆறில் போது வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கான அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்கும் ஸோ அதெல்லாம் நல்லா இருக்கு மற்றபடி பூர்வீக சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா நல்லாயிருக்கு லோன் போட்டு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து வண்டி வாங்கினாங்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது இரண்டாம் அதிபதி மூணில் இருக்கும் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான அமைப்பிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது நமக்கு தெரியாமல் ஃபோனை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் மதி குரு வந்து ஆறில் இருக்கும்போது சொத்துக்கள் வர அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு பட் தான் தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஐந்தாம் மதிப்பதின செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது குழந்தையோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் காரணம் மனைவிக்கும் பார்த்தீங்கன்னா பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குங்க குழந்தையோட முயற்சிகள் பெரிய வெற்றியை தருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஆறாம் அதிபதியான சுக்கரன் ஆறாம் அதிபதியான சுக்கரன் வந்து உங்களுக்கு பத்தில் நீச்சமாக இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயங்கள் லாபங்கள் தான் கொஞ்சம் மன உளைச்சலும் மன காயங்களும் ஏற்படுவதற்கான கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் நண்பர்கள் விஷயங்களையும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் ஏன்னா வந்து பன்னெண்டாம் அதிப அதிபதி வந்து பத்தில் வந்து உங்களுக்கு நீச்சமாகும்போது அந்த ஒரு அவமானங்களை கொடுக்கும் அதனால கொஞ்சம் பார்த்து நடந்துங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான புதன் ஸோ ஏழாம் அதிபர் புதன் வந்து எட்டில் வந்து வக்கரமாக இருக்கும்போது கணவன் மனைவி தேவையில்லாத ஒரு ஈகோ கிளாஷஸ் வரதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் மற்றபடி ஒன்பதாம் அதிபதியில் வந்து சூரியன் ஆட்சிப்படுறதோட ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்கள் ஸோ நல்ல ஒரு வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்களும் வந்து சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் அது வந்து போகிற சாரம் வந்து பூரம் ஸோ அதாவது சுக்கரனுடைய சாரத்தை போகும்போது கொஞ்சம் மன உளைச்சலும் டென்ஷன்ஸையும் கொடுத்துரும் ஸோ அப்பா அப்பாவுடைய குடும்பத்தாரால் வந்து ஒரு சின்ன சின்ன மன உலட்சம் டென்ஷன் வருவதற்கான ரொம்ப கவனமாக இருக்கும் வெளிநாட்டில் இருக்கும் தேவையில்லாத ஒரு விஷயத்தை வந்து மனசில் போட்டு குழப்பிட்டுருப்பீங்க ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துங்க பத்தாமது பகுதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் வந்து வக்கரமாக போகிறதனால தொழில் ரீதியான விஷயங்களும் சின்ன சுணக்கங்களும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தனுசில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றாம் அதிபதியான சுக்கரன் வந்து உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது லாபங்கள் வந்தாலும் நண்பர்களான சின்ன சின்ன அவமானங்களும் அலைச்சலும் ஏற்பதற்கான கொஞ்சம் கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் இதுவரை பார்த்தது வந்து பொது பழங்கள் இப்போ வந்து தசாபதி பழங்கள் எப்படி இருப்போம் தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபதியும் சூரியன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி வெளிநாட்டில் இருக்கும் நல்ல வளர்ச்சி கொடுப்பதுக்கான இருந்தாலும் சுக்கரனுடைய சாதத்தில் போகும்போது கொஞ்சம் அவமானங்களை சந்திப்பதற்கான அப்படின்னு ரொம்ப பயங்கரமாக இருக்குது கொஞ்சம் பார்த்து நடந்துங்க மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து இருந்து சந்திர தசா புத்தினு ரொம்ப சிறப்பான பிறகு நல்ல லாபங்களும் கொடுப்பதற்கான இவ்வளோ ரொம்ப நல்லா இருக்குது தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்து பன்னிரெண்டாம் அதிபதி ஸோ அவர் வந்து ஏழில் இருக்காருங்க ஸோ அஞ்சு பன்னெண்டாம் அதிபதி ஏழில் இருந்தாலே வந்து குழந்தைகள் விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் கண்ணுமனை உறவும் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான இவ்வளோ ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி ராகு வந்து பார்த்திங்கன்னா நான்கில் இருந்து அது சனி விவசாயத்தில் இருக்கும்போது இந்த நிலப்புலங்கள் வீடு விற்பனை ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலே கொடுக்கும் மற்ற அப்படி எந்த வித ப்ராப்ளம் இல்லை தனுசு லக்னமாக வந்து குரு தசாபுத்தி ஆனாலும் குரு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் லோன் போட்டு ஏதாச்சும் வாங்கலாம் அப்படிங்கிற இடங்களில் வீடு மனை வாங்குவதற்கான யோகங்கள் நிறைய பேர் இருக்குதுங்க தனுசு லக்னமாக இருந்து சனி தசா சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதி மூன்றாம் வந்து அது மூலையில் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான அப்படின்னு ரொம்ப கவனமாக இருக்கும் நம்ம ஏரியாமே வந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படாத ஒரு டென்ஷன் வரதுக்கான கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தினாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்காருங்க ஸோ அது வக்கரமாக இருந்தாலும் கொஞ்சம் எமோஷன்ஸ் கொடுக்கும் தேவையில்லாத பிடிவாதத்தால் நம்ம வாய்ப்புகள் நழுவி விடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கும் கணவன் மனைவினால் வந்து அவங்க குடும்பத்தாரை திட்டுவது என்ன தெரியுங்களே பாதி சண்டை முடிஞ்சிருங்க தனுசு லக்னமாக இருந்து கேது தசா கேது வந்து பத்தில் இருக்கும் தொழில் ஜெனரேஷன் கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் அதனால் ஒரு மன வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும் ஒரு காலகட்டங்கள் தனுசு லக்னமாக வந்து சுக்கர தசா புத்தி அந்த நடக்கிறவங்க வந்து சுக்கரன் சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் நீச்சமாக இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கொஞ்சம் மாறு பத்து நாளைக்கு வேலை நமக்கு கீழே வேலை நமக்கு ஒரு அவமானங்கள் அவமானற்கான வாய்ப்புகள் நண்பர்களால் நமக்கு அவமானம் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாட்டாங்கன்னா ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியமானது ஆறு இரணி பிரார்த்தனைகளும் கண்டிப்பாக போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும் வந்து இப்போ நம்ம பார்க்க போறதுனா யோகங்கள் ஸோ நமக்கு வந்து எந்த யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகங்கள் எப்போ நமக்கு பலன் தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம் ஸோ நிறைய ஜாதகங்கள் பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கஜகேஸ்வரி யோகா இருக்குங்க சந்திரமங்கலம் யோகம் இருக்குங்க அப்படின்னு சொல்லி அடிக்கிட்டே போவாங்க ஸோ அந்த யோகங்கள்லாம் வேலை செய்யுமா அப்படின்னா யோகங்கள்லாம் ஒன்றும் பெருசாக வேலை செய்யாதுங்க ஏன்னா வந்து அந்த தசா புத்தி அந்தரங்கள் வந்தால் தான் வேலை செய்யும் இல்லையா ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு யோகம் இருக்குன்னா அதை அப்படியே எல்லாருக்கும் வேலை செய்யணும் வேலை செய்யவே செய்யாது நிறைய பேர் அந்த ஒரு மாயையிலே வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க அதே மாதிரி ஒரு கிரகம் வந்து ஒரு கெட்ட இடத்துல இருக்குது நீச்சமாக இருக்கணுன்னு அய்யோ நீச்சமாயிருச்சிங்க அவ்வளோதாங்க அந்த அந்த பாட்டே ஓவர்னு ஒருத்தன வந்து நாளில் வந்து சந்தன நீச்சனும் அவ்வளோவாங்க அம்மா அவ்வளோதாங்க முடிஞ்சு போச்சுங்க சோழையும் முடிஞ்சு போச்சுங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணுவாங்க சப்பிடலாம் கிடையாதுங்க அதாவது ஒரு கிரகம் நீச்சமாக்ச்சுனா அந்த தசாபுத்தி காலங்கள்லயோ அந்த அந்தரங்கள் காலங்களில் மட்டும்தான் பாதிப்பை கொடுக்கும் எப்போது வந்து ஒரு கிரகம் வந்து நம்மளை டென்ஷன் படுத்தாது அது வந்து அது வேலை செய்யும்போது தான் நமக்கு அந்த எமோஷன்ஸை கொடுக்கமே ஒழிய அதனால் வந்து அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம் அது மட்டும் இல்லாமல் இந்த தசா புக்திங்கிறத வச்சு தான் நம்ம ஜாதகம் பார்க்கணுமே வழியாக ஜென்ரலாக வந்து உங்களுக்கு குரு உச்சமாக இருக்குதுங்க நீங்கள் பெரியால் ஆகிடுவீங்க சுக்கரன் உச்சமாக இருக்குது சினிமாவில் ஸ்டார் ஆகிடுவீங்க இந்த மாதிரிலாம் ஏமாத்துகிற விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடக்குது ஸோ இதெல்லாம் வந்து தவிர்த்துருங்க உங்களுக்கு வந்து திசை நடக்கணும் அதற்கான பாவ தொடர்பு இருக்கணும் இப்போ என்ன தான் உச்சமாக இருந்ததுன்னா உடனே வந்து அந்த விஷயம் வந்து ஆஹா ஓகே நடந்தோம்னா எட்டில் போய் ஒரு கான் வைங்களேன் அவங்க உள்ளூரில் பிழைக்கவே முடியாது உள்ளூரில் வந்து என்ன பண்ணாலும் அவனால் வெ வெளியில் வர முடியாது அதே வெளியூரோ வெளிநாடோ போயிட்டான்னா வெளி மாநிலங்கள் அதாவது வெளி மாநிலங்களும் வெளிநாடோ போயிட்டோன்னா இன்னும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும் ஸோ அதனால் ஒரு யோகங்களாக இருக்கட்டும் யோகங்கள் இல்லாமல் ஒரு அசௌகரியமான ஒரு இது சொல்லணும் இல்லையா சில பேர் சொல்லுவாங்க அண்ணே உங்களுக்கு சகட யோகம் என்னோம் சகட யோகானா நிரந்தரமாக எதுவுமே இருக்காது ஒரு சக்கர மாதிரி போயிட்டுருக்குன்றது சகட யோகம் அதாவது கிராஃப் போயிட்டே இருக்கும் ஒரு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மேலே இருப்பான் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் வச்சு கீழே இருப்பான் திருப்பி ஒரு ஒரு வருஷம் ஒவ்வொன்ற வருஷமாக இருக்கும் ஸோ இது ஒரு சகட யோகம் சகட யோகம் கூட பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்கும் எப்போதுமே இருக்காது அந்த தசா புத்தியை வச்சு தான் யோகங்கள் வரும் ஒரு சில ஜாதங்கள் பார்ப்போம் ஒன்றுமே இருக்காது ஆட்சி இருக்காது உச்சம் இருக்காது எதுவுமே இருக்காது எல்லாமே நார்மலாக இருக்கும் ஆனால் அவன் ஓகோன்ட்ருப்பான் காரணம் என்ன தெரியுங்களா அந்த தசா புத்திகள் நல்ல இடத்துலேருந்து தசா நடந்துட்டுருக்கும் அவ்வளோதான் வேறு ஒன்றுமே கிடையாது பெரிய யோகங்கள் வந்து அப்படிதான் வேலை செய்ய முடிய தேவையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்குது அதே மாதிரி அந்த பொருத்தம் பார்க்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ணாமலன் போட்டு சொதப்பி வச்சுடுறீங்க ஸோ அதனால் வந்து தசா புத்திகளுக்கு நீங்கள் வந்து முதல்ல வந்து அதுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து நீங்கள் வந்து பொருத்தம் பார்த்தீங்கன்னா தான் அந்த திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும் சும்மா ஜென்ரலாக வந்து ஒரு பத்து பொருத்தம் இருக்குது சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒம்பது பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி டிக்கு அடிச்சுட்டு தான் வந்து சரிவாக ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஜாதம் கூட பார்த்தேன் அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அது அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா இந்த பொண்ணுக்கு பையனுக்கு வந்து ஓகேங்க நட்சத்திர பொருத்தம் இருக்குது ஓகே பண்ணிடலாம் அந்த பொண்ணு கேது நட்சத்திரம் பிறந்தது இவருக்கு வந்து ராகுடைய நட்சத்திரம் அந்த பையனோட இது எல்லாமே டிக் அடிச்சிட்டாங்க வந்து இது பொருந்தாதுங்க காரணம் என்னென்னா அந்த பையன் வந்து ஆறாம் அதிபதியுடைய தசை நடக்குது ஸோ ஆறாம் அதிபதி திசையை நடத்துனதுன்னா மேக்சிமம் வந்து திருமணத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது இல்லைனா வந்து கணவன் ஒரு ஊர்லேயோ மனைவி வெளிநாட்டிலையோ வெளியூர்லேயோ வந்து கணவன் இருக்கணும் மனைவி ஊரில் இருந்தால் தான் அந்த திருமண வாழ்க்கை கரெக்டாக வரும் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வந்து ஆறாம் அதிபதி திசை நடக்கும்போது ஒரே ஊர்லேயோ ஒரே ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும் ஸோ அதனால் திசா வந்து முக்கியமாக நம்ம வந்து இது கொடுக்கணும் அதாவது அந்த அங்கீகாரத்தை கொடுத்தாகணும் அது அது இல்லாமல் வந்து நீங்கள் ஜென்ரலாக வந்து பார்த்துட்டு எனக்கு இந்த யோகம் இருக்குது அந்த யோகா இருக்குது ஓஹோனு வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு சரி வராதுங்கிறதான் உண்மையான விஷயம் ஸோ தசாபுர்த்திகளுக்கு வந்து பலன் கொடுங்க அதே மாதிரி என்ன ஒரு விஷயங்கள் நடக்குனாலும் பிரார்த்தனை ரொம்ப அவசியம் ஸோ நீங்கள் வந்து எதையுமே பார்க்கணும் டெய்லி ஒரு பிரார்த்தனை வச்சு மனதார எல்லோரும் நல்லா இருக்கணும் நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு இறைவனை ஒரே சாமி அதுக்குன்னு இன்றைக்கி ஒரு சாமி நாளைக்கு ஒரு சாமியெலாம் இருக்குன்னா ஒரே சாமியை வந்து மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாட்டாங்கன்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம் பெண்கள் சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களது விடைபெறுறது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் போதுமா சார்